ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கல்கண்டு பொங்கலுங்க. நம்ம வந்து இது வரைக்கும் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இப்படி தான் பார்த்துருப்போம். இது வந்து கல்கண்டு பொங்கல். இது கல்கண்டு பொங்கல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தோம்னாக்கா ஒரு தடவை சமைச்சு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அதோடைய டேஸ்ட்டு நாவில் ஒட்டிருங்க. இதை பிடிச்சவங்க ரொம்ப திருப்பி திருப்பி விரும்பி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கற்கண்டில் பண்ணுறதுனால இது கற்கண்டு பொங்கல் அவ்வளோ டேஸ்ட்டு. அதோடைய டேஸ்ட்டை வந்து நம்ம சொல்லவே முடியாது. இது எப்படி செய்யணும் என்னங்கிறத உங்களுக்கு வாங்க சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு கப்பு நம்ம பச்சரிசி போட்டுட்டோம்னாக்கா இது வந்து பாசிப்பருப்பு வந்து அரை கப்பு எடுக்கணும். ஒரு கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு, இந்த பாருங்கள் அரை கப்பு, ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு அரை கப்பு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் எடுத்து இப்போ வந்து கழுவி நல்லா கழுவிட்டு இதை அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சிடணுங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சிட்டோம்னாக்கா அந்த சோறு வந்து நம்ம வேக வச்சதுங்கையில் குக்கரில் தான் இப்போ வைக்க போகிறோம். வேக வச்சுக்கிறதுங்கையில் அப்படியே வந்து குழஞ்சி நல்லா வந்துடும். இப்போ வந்து நம்ம 1.5 கப்பு பால் எடுத்துப்போம். இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்தால் ஒரு அரை கப்பு பருப்பு எடுத்தால் சேர்த்து ரெண்டும் 1.5 கப்பு. இப்போ வந்து 1.5 கப்பு பால், 1.5 கப்பு தண்ணி, 1க்கு 2ங்கிற பக்குவத்தில் மொத்தம் 3 கப்பு தண்ணியும் பாலும் கலந்துருக்கோம். இது வந்து சூடாகிக்கிட்டு இருக்கட்டும், அப்படியே கொதிச்சு வந்து வரட்டும். கொதிச்சு வர கடையில் நம்ம என்னென்ன ரெடி பண்ணணுங்கிற பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், முந்திரி பருப்பு. இப்போ இந்த முந்திரி பருப்பு எப்போவுமே நம்ம முழு பருப்பாக போடக்கூடாது. வாங்கிட்டு வந்தோடனே நம்ம சமைக்கையில் இதே மாதிரி இந்த கத்தியை எடுத்து இந்த சென்டரில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா இருந்தாங்க, இப்படி அமுக்கி கொடுத்தோம்னா ரெண்டாக வெடிச்சிரும். வெடிச்சிட்டு வந்துச்சுன்னா அந்த நடுவில் வந்து பூச்சிகள் புழு ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நடுவு சென்டரில் வந்து ஒவ்வொரு இதில் வந்து முந்திரி பருப்பில் வந்து புழுக்கள் இருக்கும். அதுக்காக நான் எப்போவுமே இப்படி தான் செக் பண்ணிப்பேன். அதையும் எடுத்து விடுறோம். இப்போ வந்து இது வந்து கல்கண்டு. இது வந்து பெரிய பெரிய கல்கண்டுங்க. இதில் வந்து சின்ன சின்ன கல்கண்டா, அதாவது சின்ன சின்னதாக டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்கண்டு எடுக்கக்கூடாது. நம்ம இது மாதிரி பெரிய கல்கண்டாக தான் வாங்கிக்கணும். இப்போ அரிசியும் பருப்பும் வந்து 250 கிராம் இருந்துச்சு. இது வந்து 400 கிராம் கற்கண்டு. அதை பவுட்ரு பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரையிலேயே இந்த பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு, அரிசியும் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த அரிசியும் பருப்பையும் அந்த பால் கொதித்த பாலில் அப்படியே எடுத்து இப்போ சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நம்ம எப்போவுமே வந்து நம்ம பால் வச்சு வெறும் சாதமாக இருந்தாக்கா, தண்ணியில் வேக போடுறா இருந்தாக்கா நம்ம வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் சின்னதாக எடுத்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் பால் கலந்துருக்கிறதுனால நம்ம அந்த குக்கரில் வச்சாலும் சரி பாத்திரத்தில் வச்சாலும் சரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பால் வந்து பொங்கி வரும். இங்கே பாருங்கள், கால் பங்கு தான் வந்து இந்த குக்கரில் இருக்குது பாலும் அரிசியும். ஆனால் வந்து நான் எடுத்துருக்கிறது முக்கால் பங்கு இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து பொங்கி வர்றதுக்கு, பொங்கி வந்துச்சுனாக்கா இது கீழே வடிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நான் பெரியதாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக 2 ஸ்பூன் நெய் விட்டுப்போம். ஏன்னா நம்ம நெய் விடாமல் நம்ம இதுனோம்னாக்கா அப்படியே வந்து அந்த சோறு வந்து அடியில் பிடிச்சி போயிடும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய் விட்டுக்கிறோம். நெய் விட்டுட்டு இது அப்படியே குக்கரை வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சு ஹை ஸ்பீடில் வந்து ஒரு விசில் வைக்கணுங்க. ஹை ஸ்பீடில் ஒரு விசில் வச்சுட்டு அப்படியே சிம்மில் இறக்கி 3 விசில் வந்து சிம்மில் வைக்கணும். என் குக்கரில் வந்து 4 விசில் வச்சா போதும், அப்படியே சோறு வந்து குழஞ்சி வந்துடும். நான் அதுக்காக தான் இப்போ உங்கள் உங்கள் குக்கரில் எந்த அளவுக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு முதல் விசில் வந்து ஹை ஸ்பீடில் வச்சு ஃபஸ்ட்டு விசில் வந்துருச்சு. இப்போ அதோட வந்து அடுப்பை வந்து சிம்மில் குறைச்சாரு. சிம்மில் குறைச்சிட்டு 3 விசில் வந்து அதை அப்படியே வந்து ப்ரெஷர்லாம் லீக் ஆகுற வரைக்கும் அப்படியே குக்கரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு இந்த வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கி அந்த இதாக ஆனதுக்கப்புறம் அந்த குக்கரை நான் திறந்து உங்களுக்கு காமிக்கிறேன். சோறு பாருங்கள் எந்த அளவுக்கு குழஞ்சி எப்படி இருக்குங்கிறத காமிப்பேன். இங்கே பாருங்கள், ப்ரெஷர்லாம் இறங்கிருச்சு. இப்போ பாருங்கள், குக்கரை திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்த நம்ம தண்ணி, பால், அந்த அரிசி எல்லாமே சோறு வந்து நல்லா செட் ஆயிரு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சரியாக வந்துருச்சு. ஏண்டா அதிகமாக தண்ணி அதிகமாகவும் இல்லை, பத்தாமையும் இல்லை, 1க்கு 2ங்கிற பக்குவத்தில் வச்சா கரெக்டாக இருக்குது பாருங்களேன். அப்படியே சோறு நல்லா வந்து அந்த சிம்மில் வைக்கையில தான் இந்த மாதிரி குழஞ்சு வருங்க. நம்ம சிம்மில் வைக்காமையே வந்து ப்ரெஷர் ஸ்பீடில் வச்சோம்னா குக்கர் விசில் வச்சோம்னா அந்த சோறு குழையாது. அதுக்காக தான் சிம்மில் வைக்கிறது. இப்போ வந்து உப்பு போட்டுருவோம். இந்த உப்பு எதுக்கு ஃபஸ்ட்டே போடலைன்னாக்கா, நம்ம பாலோட உப்பு போடையில் அந்த பால் வந்து திரண்டு வந்துடும். அதுக்காக தான் நல்லா சோறு வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுப்போம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு டம்ளர் நான் சுடுதண்ணி வச்சுருந்தேன். சுடுதண்ணியும் வச்சு அதையும் இதில் ஊற்றி நல்லா கலந்துட்டேங்க. இந்த பாருங்கள், நல்லா கலந்து அந்த சோறு, உப்பு, தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துப்போம். கலந்துட்டு இப்போ என்ன பண்ணணுங்கிறதுனாக்கா, இங்கே பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல கல்கண்டு, அதை அப்படியே வந்து இந்த சாதத்தில் போட்டுருவோம். இதையும் நல்லா எல்லா சோறும் இப்போ அந்த கல்கண்டும் எல்லாம் இந்த சோறும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. எனக்கு சாதம்னு வராதுங்க, எங்கள் ஊர் பக்கம் சோறுன்னு தான் சொல்லுவோம். நான் எங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்களோ அதே போல் நான் சொல்லிடுறேன். சோற்றுல வந்து அப்படியே நல்லா அந்த கல்கண்டு மிக்ஸ் ஆகிற அளவு மிக்ஸ் ஆகிடணும். நல்லா கலந்தாச்சு. கலந்த உடனே பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருந்த சோறு இப்போ கல்கண்டு போட்டோன்னே அப்படியே இலகிருச்சு பாருங்களேன். இலகிருச்சு நல்லா. அங்கே பாருங்கள், நல்லா இலக்கமாகிடுச்சு பாருங்கள். இது வந்து இன்னும் அப்படியே வந்து இதே அளவுக்கே இருக்குன்னு வேணாம், கொஞ்சம் சோறு வந்து அப்படியே இதாகையில் அந்த இலகுனதெல்லாம் திருப்பி வந்து இறுக ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நெய் 2 ஸ்பூன் நெய் போட்டுப்போம். நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஏலக்காய் பவுட்ரு, நான் வந்து ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுப்போம். ரெண்டையும் நல்லா அந்த நம்ம அதையும் போட்டுடணும். இங்கே பாருங்கள், நெய் போட்டு நல்லா நெய்யும் நல்லா எல்லா பக்கமும் எல்லா சோத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம ஏலக்காய் தூளும் போட்டு ஏலக்காய் தூளும் எல்லா இடமும் நல்லா கலந்துருவோங்க. இப்போ நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, சோறும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு இந்த பாருங்கள், ஏலக்காய் தூள் வந்து நான் வந்து ஜீனியும் ஏலக்காய், வெறும் ஏலக்காய் வந்து மிக்சியில் போட்டு அடித்தோம்னா அடிபடாது. நம்ம ஜீனியோடு சேர்த்து, அதாவது வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவோம்ல, அதோடு சேர்த்து நம்ம இந்த ஏலக்காய் போட்டு அடித்தோம்னாக்கா நல்லா பவுட்ரு ஆயிரும் மிக்சியில். அதை வந்து நான் அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு கடாய் எடுத்து அதில் நல்லா 2-3 ஸ்பூனுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு முந்திரி பருப்பு போடுவோம். ஃபஸ்ட்டு எதுக்கு முந்திரி பருப்பு போடுறோம்னாக்கா, நம்ம முந்திரியும் திராட்சையும் ஒன்றா போட்டோம்னாக்கா திராட்சை வந்து சீக்கிரம் பொரிஞ்சு வந்துடும், முந்திரி பொரியாதுங்க. அதனால முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு போட்டு அரை பக்குவம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம திராட்சை போட்டோம்னாக்கா ரெண்டும் ஒரே கலரில் சேமாக ஒன்றா மிக்ஸ பொரிஞ்சு ஒரே கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு திராட்சையும் பொரியுது, முந்திரியும் பொரியுது, ரெண்டுமே ஒரே கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரியை போட்டுறணும். பாருங்கள், நல்லா திராட்சை குண்டு குண்டாக பொரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே எடுத்து அந்த சோத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா இதை அப்படியே வந்து அந்த நெய், முந்திரி பருப்பு எல்லாம் இடையில என்ன ஒரு சிகப்பு கலரில் ஸ்பூன் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த நெய் எடுத்த ஸ்பூன் தான். அந்த நெய் வந்து அந்த ஸ்பூனில் வந்து மழையும் பனியுமா இருக்கிறதுனால ஒட்டிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அந்த சூட்டில் வந்து இலகி அப்படியே அந்த சோட்டில் வந்து நெய் கலக்கட்டுக்கிறதுக்காக அதில் சொருகி வச்சு அந்த ஸ்பூனை எடுத்துட்டு இப்போ கலந்துட்டேங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த நெய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் கலந்துருச்சு. இவ்வளோ தாங்க கல்கண்டு சாதம் அந்த ரெடி பண்ணி அந்த சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி இதே பக்குவத்தில் நான் சொன்னது மட்டும் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோடைய டேஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதை விட சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு ஷேரும் தாங்க எங்களுடைய சேனல் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும்.